பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதால் டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் பிளான் பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து இதுக்குன்னு தனியாக எந்த மாவும் அரைக்கல. நேற்று அரைச்சி வச்ச இட்லி மாவே திக்காக இருக்குது. அதை வச்சே தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இதை
செய்கிறதுக்கு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகை போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியை நறுக்கி போட்டு அதுக்கப்புறம் ஒரு கேரட்டையும் துருவி போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா
பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இதுலேயே தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தா இதில் வந்து கம்மியாக உப்பு போட்டு விடுங்க. இதை வந்து குழிப்பணியார கல்லை வச்சு ஒரு ஒரு சொட்டு எண்ணெயை விட்டுட்டு நம்ம அந்த குழியில் முழுகிற அளவுக்கு மாவை விட்டோம்னா போதும். அதிகமாக விட வேண்டாம். நல்லா ஸ்லோவாக வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி எடுத்தால் சுவையான குழி பணியாரம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இன்றைக்கி நான் காலையில் அரைச்ச கார சட்னியை வச்சு இதை தொட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.